ஏ குரங்கு, கொம்பன் யானையை கண்காணிக்க உன்னைய என்னைய நியமிச்சிருக்காங்க. நீ என்ன பண்ணு, அந்த மரத்தை மேலே ஏறி கொம்பன் வராரான்னு பாரு. நான் என்ன பண்ணுறேன், பைனாக்குலர் எடுத்துகிட்டு 1 கிலோமீட்டர், ஏன்னா கொம்பனை நீ மரத்து மேலே ஏறி சீக்கிரம் தப்பிச்சிடலாம். சீக்கிரம். ஏன் இப்படி சிரிக்கிற? கொம்பன் யானையை கோட்டை விட்டு நிற்கிற ஆஃபீஸர் அந்த திட்டு திட்டிட்டு போகிறாரு. உனக்கு சூடு சொன்ன கொஞ்சம் கூட இல்லை. ஆ சார், கொம்பன் யானையை கண்காணிக்க என்னையும் ராகவேந்திராயும் போட்டிருந்தீங்க. கொம்பன் யானை இங்கே தான் சுற்றிட்டு இருக்கான். இன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு அவன் பார்ட்டின்னு பேசிகிட்டு இருந்தான். உடனே ஆ சிஎம் லைனில். சொல்லுங்கள் சிஎம் சார். கொம்பன் யானையை கண்காணிக்க என்னையும் ட்ரிபிள் எக்ஸையும் போட்டிருந்தீங்க. ஆனால் ட்ரிபிள் எக்ஸ் நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிட்டு இருக்காரு. இன்னைக்குள்ளே கொம்பனை பிடிச்சிடலாம். கொம்பனை பிடிச்சி நாட்டுக்கே நல்ல பேர் நான் வாங்கி தரேன். நன்றி, வணக்கம். என்ன கொம்பன் யானை டான்ஸ் ஆடிட்டு வருது? ஓகே, இன்னைக்கு ட்ரிபிள் எக்ஸ் கால் பண்ணலாம். ஹலோ சார், கொம்பன் சரண்டர் ஆகிட்டார். நானும் ட்ரிபிள் எஸ்ஸும் திரும்பி கோட்டைக்கு வந்துட்டுருக்கோம். நன்றி. பதக்கம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க. நன்றி, நன்றி.